வாழ்க வளமுடன். இனிய இரவு வணக்கம். ஏழாம் இடத்தின் செவ்வாய் இருந்தால் செவ்வாதோஷம் என்று எல்லா நூல்களிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்க ஒரு குழந்தை பிறந்தால் அக்குழந்தையின் குணங்குறிகளும் செயல்பாடுகளும் நாம் விவரமாக சந்திக்கலாம் என இத்தளத்தில் பதிவிடுகிறேன். செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருந்தால் உணர்வு பூர்வமான பாசம், பற்று உள்ளவர்கள் மீது மிக அக்கறை, யாரேனும் ஒருவர் கோபப்பட்டு கலகம் செய்வார்களேயானால் அக்கலகத்துக்கு பேரரசியாக அல்லது பேரரசனாக விளங்கும் தன்மை, உற்று கவனித்து குறைகளை சுட்டிக்காட்டும் குணம், சொல்வதை பொய்யில்லாமல் எடுத்துரைக்கும் விதம், நேருக்கு நேர் கலகமே வந்தாலும் அதை சந்திக்கும் துணிவு, மனோதைரியம், எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய நினைவுகளும் அதோடைய தொடக்கங்களும், ஆற்றலின் பேராற்றலாக பெற்ற செயல்பாடுகள் செவ்வாயின் சாரத்திற்கு, செவ்வாய் நின்ற சாரத்திற்கும் உரிய பலன்களை தொடர்ந்து செய்வார். பிறரிடத்தில் கையேந்தி நிற்பதும் பிடிக்காது, கைகட்டி நிற்பதும் பிடிக்காது. அதிகாரம் செய்பவர்களை அவ்விடத்தில் இருந்து அகற்ற பார்ப்பார்கள், இல்லை என்றால் தானே அகன்று விடுவார்கள். சுத்தபத்தத்தின் முதல் இடத்தில் இருக்கும் தன்னம்பிக்கை உடையவர்கள். அந்த நிலையில் அலங்காரம், ஆடம்பரம், கௌரவம், உயர்ந்த அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இவையெல்லாம் இவர் எதிர்பார்த்து போகக்கூடிய குணங்கள் இல்லை. அது தன் வசமாக தனக்கு கிடைத்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனையாகவோ அல்லது புகழாரமாகவோ எடுத்துக்கக்கூடிய குணமும் இருக்காது. ஆக அவர்களுக்கு எது சரியாக படுகிறதோ அதையே தவறாமல் செய்வார்கள். தன்னை ஒருவர் இகழ்ந்து விட்டால் அவரை அந்த இடத்திலேயே கேள்விகளை கேட்டு அவர்கள் பேச முடியாத அளவிற்கு வினாக்களை தொடுத்து அவர்களை மிரள வைக்கும் குணமுடையவரே ஏழில் செவ்வாய் இருக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். அவர்களுக்கு லட்சணமான உடல், கட்டான உடல் அமைப்பு, ஆனால் முகம் நீள்வட்ட பாதையில் அவர்களுடைய செயலும் முகமும் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்கள் பிறரை எவ்விதத்திலும் தனக்கு நிகரானவர்கள் என்று எண்ணுகின்ற குணமும் அவர்களுக்கு சிறந்த பண்பாளராகவே இருக்கும். அழகு பொருந்திய முகம், அவயங்கள் பொருந்திய லட்சணங்கள், எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய சுறுசுறுப்பு, இவையெல்லாம் ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாய் வீரதீர பராக்கிரமத்துடன் செயல்படுவார்கள். ஆனால் தாய் தந்தையர்களுக்கு ஒரு தீங்கோ அல்லது ஒரு கலகமோ மற்றவர்களால் வறுமையானால், ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணை போலவும் ஒரு ஆணாக இருந்தால் வீரனை போலவும் தன் யுக்திகளால் அவர்களை வெல்ல திறமை வாய்ந்தவர்களாகவே இருப்பார். ஆனால் பிடிவாதம், முன்கோபம், அசாத்தியமான தைரியம், தன்னடக்கத்துடன் கலகம் புரிகின்ற விதம், 1000 பேர் முன் நின்றாலும் சுட்டிக்காட்டும் தன்மையை விட்டு கொடுக்காத தைரியம் உடையவராக வாழ்வார். இவர்களுக்கு கணவனாக வரக்கூடிய ஒரு ஆண் சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்கும் குணமும் இருந்தால் அவன் அந்த பெண்ணால் அரசனாகவே வாழ்வான். அல்லது ஒரு பெண் தன் தகுதியை விடுத்து கணவனுக்கு உயிர்க்கு உத்தரவாதம் தருகின்ற அளவுக்கு போராட்டத்தில் இறங்கி தன் கணவனை காக்கும் தன்மையுடையவளாக வாழ்வார். ஆனால் ஒரு ஆணாக ஆணுக்கு ஏழில் செவ்வாய் இருந்தால் காந்தர்வம், கர்மம், வீரம், மொள்ளமாரித்தனம், முடிச்சவிக்குத்தனம், அடுத்தவர்களுடைய அபகரிப்பு, இவர்களுடன் மற்றவர்களை மயக்கும் பேச்சாற்றல், தன்னம்பிக்கை, துணிவுடன் செய்கின்ற பாவச் செயல், இவையெல்லாம் ஆண்களுடைய பண்பாகவே இருக்கும். ஆண்களை எவ்விதத்திலும் மற்றவர்களை நம்பி ஒரு காரியம் செய்ய அனுப்பிக்க வைக்கக்கூடாது. காரணம், தன் காரியத்தை விட தேவையற்ற செயல்களையும் செய்து அந்த இடத்தில் தன் ஆசைகளை தீர்க்கும் தன்மை உடையவராக மாறிவிடுவார். ஆனால் பெண்ணாக இருந்தால் தன் கணவனுக்கு மட்டுமே தன் பலத்தையும் உடலையும் உள்ளத்தையும் கொடுக்கும் தைரியசாலியாக மாறிவிடுவாள். ஆக ஏழில் உள்ள செவ்வாய்க்கு தனது காரியங்களாக மிகப்பெரிய பலமாக 4ஆம் இடத்தை தேர்வு செய்து திருமணம் செய்து வைக்கலாம். அது அவர்களுக்கு மிகச் சிறப்பாக அமையும். 2ஆம் இடத்தையும் திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஒரு நிலைவுக்கு வரக்கூடாது. காரணம், பெண்ணுடைய லக்கினத்திற்கு ஏழில் செவ்வாய் இருந்தால் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் செவ்வாய்க்கு அது அட்டமாதிபதியாக மாறிவிடும். 6 8க்குரியவர்களுடைய சேர்க்கை இல்லறம் சிறப்பு ஆகாது என்பதே இதன் கருத்து. நன்றி ஐயா, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இனிய இரவு வணக்கம்.